அப்படிங்கிறது நம்மளுக்கு அனுபவம் இருக்கணும்.
ம் ம்
புதுசாக வந்தோம்னா சுற்று சுற்றுன்னு சுற்றணும்னா அந்த ஒரு ட்ரிப்லேயே வெறுத்துருவாங்க.
Correct correct
line வேண்டாம், முன்னாடி கேட்டில் இருக்கிறோம்,
கரெக்ட். சிம்பிள், அறுத்து போட்டால் கூட தெரியாது.
தெரியாது, யாவனும் கேட்கறக்கு ஆள் கிடையாது.
அதுதான் ஆள் கிடையாது.
ஜிபிஆர்எஸ் கேமராவில் உனக்கு லொக்கேஷன் போடுறேன்
சொன்னேன் இல்லையா இன்றைக்கி டே 2ன்னு. டே 2வில் இப்போ டீ டைம் வந்துருச்சு.
அப்படின்னு சொல்கிறான்.
ஸோ நம்ம இங்கே டீலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ அதனால் நாங்களும் என்ன பண்ணிட்டோம், பிளாக் டீ போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது பிளாக் டீ தான், பார்த்தா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ரிசீவ்டு அங்கே இருக்கிற இன்சார்ஜ் அந்த காலேஜில் இருப்பானுங்கள்ல, அவனுக்கு கொடுத்தானுங்க. ஒருத்தன் வந்து எனக்கு வாட்ஸ்அப் எனக்கு பில்லு மட்டும் வாட்ஸ்அப்பில் போடணும், பிரிண்ட் எடுத்து மறுபடியும் உனக்கு இது பண்ணி விட்றேன் வாட்ஸ்அப்
பிளாக் டீ தான். ஸோ உள்ளே தான் மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாக உள்ளே தான் ஆச்சு. ஒருத்தர் குண்டானோட வச்சு குடிச்சுன்னுக்கிறான்.
சேர்றா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டு அப்புறம் காலையில் வந்து
இது எதுக்குன்னா இப்போது டே 2 ஆகிடுச்சா. என்ன இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு தமிழ்நாடு வண்டி ஒன்று வந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதோட லிங்க்கு கீழே தரேன், செக் பண்ணி பாருங்கள்.
இறக்கிட்டு
அந்த லைவில் ஒரு அண்ணா ஒருத்தர் வந்திருப்பார் இல்லைங்களா, அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவரும் நானும் கோயம்புத்தூரில் ஒன்றாவது ஏற்றணும் ஒரே ஆஃபீஸில். இது வேறு டிஸ்டர்ப் பண்ணுது, சாரி பாஸ்,
தமிழ்நாடு வண்டி நம்ம ஆஃபீஸில் தான் லோடு பிடிச்சி வருவாங்க.
மறுபடியும் சாரி பாஸ்.
ஆமாம்,
ஸோ சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவது லோடு ஏற்றணும்.
சிவராஜ்
இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரே இடத்துல தான் ரிட்டன் லோடு ஏற்றுறதுக்கும் ஒரே இடத்துல தான் நிற்கிறோம். எங்கன்னா நம்ம டெல்லியில் ஃபரீதாபாத். ஸோ அதை நிற்கிறார் பாருங்கள்.
இறக்கிட்டு வந்துட்டாங்க.
ஸோ
அப்புறம் அவனுக்கு வந்தாங்க.
அண்ணா,
சரி,
ஸோ இவங்க தான், இவர் பேர் பார்த்தீங்கன்னா யுவராஜ்.
ம் ம்
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா தான். ஸோ ஃபஸ்ட்லேருந்தே பேசியிருக்கோம், நல்ல பழக்கம்.
ஆ ஆ
அண்ட் இப்போ லோடு ஏற்றும் போது இந்த நம்ம ஏற்றின ஆஃபீஸ்க்கு இவங்க தான் சஜஷன் பண்ணாங்க.
ஆ ஆள் இருக்காங்க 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 இருக்காங்க.
நல்லா அவங்களுக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா யூபியிலே சுற்றி ஒரு 5 டெலிவரி, டோட்டல் 3300 கிலோமீட்டர். அவர் சிங்கிளாக தான் ஓட்டினாப்பில். 3300 கிலோமீட்டர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி, ராஜஸ்தான் டெல்லி நம்மளுக்கு மொத்தம் 2800 கிலோமீட்டர் வந்தது.
ஆ சரிண்ணா.
ஸோ அவர் முடிச்சுட்டு இப்போ தான் ஜஸ்ட் நோ இப்போ தான் வந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று வந்தோம். ஸோ ரெண்டு பேருக்கு என்னென்னா அவருக்கு 5 டெலிவரி. ஸோ அவங்களுக்கு 5 டெலிவரி, நம்மளுக்கு 2 டெலிவரி. அது இல்லாமல் அவர் போகிற இடம் எல்லாமே நோ என்ட்ரி ஏரியா. நைட்டு உள்ளே போயிட்டு நைட்டு தான் வெளியே வர மாதிரி இருந்து, அதனால அவங்களுக்கு டிலே ஆகிடுச்சு. இல்லை அப்படின்னா அவங்க நம்மளுக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க.
வாரணாசி, வாரணாசி மட்டும் 2 நாள்.
எந்தெந்த இடம் போனீங்க?
சோனாபத்ரா, வாரணாசி, அப்புறம் இங்கே ஈத்தா
ம் இது சப்போஸ் நீங்கள் இந்த நோ என்ட்ரியில் மாட்டாமல் நார்மலாக போயிருந்தீங்கன்னா எத்தனை நாள் ஆயிருக்கும்?
3 நாளில் வந்திருக்கு.
3 நாள், அதிகபட்சம் 3 நாள்.
3 நாள்.
வண்டி எடுத்ததுலேருந்து வண்டி எடுத்து டெலிவரி கொடுத்து ரிட்டர்ன் வர வரைக்கும்.
வாரணாசியிலே எனக்கு 2 நாள். வண்டி எடுத்து நம்ம எல்லாம் 5 டெலிவரியும் போன தடவை கொடுத்தது வந்து 4 நாளில் கொடுத்தோம்.
ம்
வண்டி ரன்னிங்கில் 4 நாள், டெலிவரிக்கு 3 நாள், மொத்தம் 7 நாளில் கொடுத்துட்டோம்.
ம் ம்
இந்த தடவை டெலிவரிக்கே ஒரு வாரம் ஆயிடுச்சு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை சோனாபத்ரா வந்தது, அங்கேயே 2 நாள்.
சரி.
ஞாயிறு திங்கள் ஹோலி லீவுன்னு காட்டுக்குள்ளே படுக்க வச்சுட்டானுங்க.
ம் ம்
அந்த 2 நாள் ஆயிடுச்சா. அங்கேருந்து 170 கிலோமீட்ரு வாரணாசி. வாரணாசியில் வந்து ஒரு நாள் நைட்டு பகல் அரிக்கி பகல் நின்று மறுநாள் நைட்டுக்கு இன்னொரு டெலிவரி போவோம்.
ம்
அடுத்த நாள் பகல் நின்று நைட்டு வெளியே வந்து பிந்தியா கொடுத்துட்டு பிந்தியாவிலிருந்து ஈத்தா கொடுத்துட்டு இப்போ ஆஃபீஸ் வந்துருக்கு.
ஆஃபீஸ். உங்கள் சஜஷன் என்ன? லோக்கல் ஓட்டலாமா, லைன் ஓட்டலாமா, எது பெஸ்ட்டு?
நம்ம லைனு ஓட்டலாம், அனுபவமும் வேணும். ரொம்ப அதாவது எப்படி போனால் எப்படி வரலாம், எது பக்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அனுபவம் இருக்கணும்.
ம் ம்
புதுசாக வந்தோம்னா சுற்று சுற்றுன்னு சுற்றணும்னா அந்த ஒரு ட்ரிப்லேயே வெறுத்துருவாங்க.
Correct correct.
Line வேண்டாம்.
அது இல்லாமல் கரெக்டான வாடகையும் பார்த்து எடுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது.
ஆமாம், கரெக்டாக வாடகை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும், செட்டிங் போடணும் மெயின்.
ம் ம் ம்
லோக்கல் ஓட்டினா டன்னேஜ் தான் ஓட்டணும், அது மெயின்.
ஆமாம்,
அப்போ தான் நம்மளுக்கு வாடகை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
கரெக்ட்
லைட் லோடாக ஓட்டினோம்னா இப்போ மார்க்கெட்டெல்லாம் கெடுத்து குட்டி சோறு பண்ணி வச்சுருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இப்போ அது கரெக்ட் தான் சொல்கிறது. லோக்கல் ஓட்டினா மேக்ஸிமம் இப்போ ஓவர் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது, ஃபஸ்ட்டு மாதிரிலாம் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் ஓவர் போட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போது அண்ணன் வண்டி பார்த்தீங்கன்னா பாஸ் வண்டி. அவர் எப்போ இப்போ ஜஸ்ட்னா ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். வந்து அவன் வந்து இப்போ ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ தான் லைவ் போனோம். அந்த லைவ் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதை முடிச்சுட்டு இப்போ தான் இங்கே வந்தாங்க. ஸோ அண்ணன் ஒரு கலெக்ஷனுக்கு போனாங்க, நாங்கள் ஒரு கலெக்ஷன் போனோம். அதை அண்ணன் போனோம். நம்ம போனோட கலெக்ஷன் வீடியோ வந்து ஆல்ரெடி வந்திருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இல்லை அப்படின்னா மொத்தமாக லாஸ்ட்டாக ரெண்டு வீடியும் சேர்ந்து ஒன்றா வரும். ரெண்டு, அதான் நான் இங்கேருந்து போனது ரிட்டன் வந்தது.
ஆஃபீஸில் சொல்கிறது ஒன்றா இருக்கும், பின்கோடு வச்சு ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க 5 டெலிவரி. ஆனால் பின்கோடுக்கே போக மாட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கம்மியாக வரும்.
ம் ம்
ஆனால் இங்கே வந்து லொக்கேஷன் கொடுத்து போகும்போது பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் ரோடு இருக்கும்.
ம்
எனக்கு வந்து 3000 கிலோமீட்டர் வரும்னாங்க, ஆனால் 3350 வந்துருக்குது.
ம் ம் ம். இதை தாண்டி இவங்க என்னாச்சு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே போனப்போ ஃபஸ்ட் பாயிண்ட்டே லாக் ஆகிட்டு இருக்காங்க. அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காப்புல. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் டெலிவரி உள்ள கிட்ட பக்கம் போயிட்டு, ஸோ அவரே சொல்லுவார், கேட்டு பாருங்களேன் அதை.
ஃபஸ்ட் டெலிவரி போயிட்டு சோனாபத்திரா காடு, சரியான காடு.
ம் ம்
டீ குடிக்கிற கடையில்னாலும் கூட 4 கிலோமீட்டர் நடக்கணும்.
ம் ம்
மேலிருந்து ஒன்றா கீழே இறங்கணும், இல்லைன்னா 4 கிலோமீட்டர் நடக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
2 நாளாக பேச்சு துணைக்கும் கூட ஆள் கிடையாது. அவ்வளோ பெரிய காலேஜில் ஒரே நம்ம வண்டி மட்டும்தான் நிற்கிது, வேறு யாரும் கிடையாது.
பார்த்துக்கங்க.
ஒரே ஒரு செக்யூரிட்டி 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடி கேட்டில் இருக்கிறான்.
கரெக்ட். சிம்பிள், அறுத்து போட்டால் கூட தெரியாது அந்த அதுதான் ஆள் கிடையாது.
தெரியாது, யாவனும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஸோ அந்த மாதிரிலாம் போகிறீங்க நீங்கன்னா ப்ரிப்பேர்டாக போய்க்கிங்க. எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கிக்கிங்க. அதுவும் இல்லாமல் கூட ஒருத்தரை கூப்பிட்டுக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு செலவு ஆகுதேன்னு பார்க்காதீங்க. ஒரு ஒரு க்ளீனராகவாது இருக்கட்டும், கூப்பிட்டுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு பேச்சு துணைக்காவது இருக்கும், ஒரு ஒரு சப்போர்ட்டுக்காவது இருப்பாங்க. நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா வண்டியில் மெட்டீரியல் இருக்குன்னா சேஃப்டியாக பார்த்துப்பாங்க. அது அவங்க உங்களுக்கு அது பெஸ்ட்டு. ஒரு அவங்களுக்குன்னா ஒரு 5000 கொடுப்பீங்களா, போட்டோம், 5000 போனால் போட்டோம், நீங்கள் சேஃபாக போயிட்டு வரீங்க, உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், மெட்டீரியல் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதனால் என்னோடய சஜஷன் என்ன, கூட ஒரு க்ளீனராகவாது வச்சுக்கோங்க. இல்லை டபுள் டிரைவராக கூட போட்டு போங்க. உங்கள் கையில் ஒரு நல்ல வாடகை இருக்குது, நல்ல ப்ராஃபிட்டில் போகிறேன் அப்படின்னா டபுள் டிரைவர் போட்டு போங்க. இல்லை நான் தனியாகவே பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது உங்கள் விருப்பம். இது என்னோடய ஒப்பீனியன், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி நைட் பார்த்தீங்கன்னா, வாடா ஏன்டா நான் தெரியும், நானும் உன்னை காட்ட மாட்டேனாடா சொன்னேன்.
வாடாங்க, வாடா உள்ள வாடா.
ஸோ இவன் தான் நம்ம வண்டி பழக வந்த பையன்.
அம்மாள் அம்மாள்
பேர் பேர் தம்பி பேருங்க, உங்கள் பேருங்க?
விக்னேஷ்.
விக்னேஷ். எந்த ஊருக்காரங்க நீங்கள்?
நெய்வேலி.
ஸோ பையன் எனக்கு என்கிட்ட வேலைக்கு வந்து ஒரு 4 மாதம் ஆகுது. நல்ல பையன். இந்த 4 மாதம் நான் சொன்னேன் இல்லையா, ஏதாவதுன்னா நான் எங்கேயாவது தூங்குறேன் அப்படின்னா அவன் வண்டி சுற்றி சுற்றி வருவான், வண்டி பின்னாடி தான் சுற்றிட்டு இருப்பான்.
தங்கமான பையன்.
நான் தூங்க போகிறேன் பார்த்துக்கடா அப்படின்னா எந்த மாதிரி இடமா இருந்தாலும் வண்டி உள்ள நான் படுத்துருவேன், அவன் சுற்றி வருவான். உனக்கு எவ்வளோ தெனா வட்டி எவ்வளோ நெக்குல ஒரு பையனை சுற்ற ஒரே நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லை, மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ சேஃப்டி. நீங்கள் கமெண்ட்டில் திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நான் வாங்கியிருக்கேன். அதனால் இப்பயே சொல்கிறேன்.
கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
நான் கூட அவன் இருக்கானா, ஏன்னா அவன் தூங்குவான், அவனுக்கு தூங்குறதுக்கு நான் டைம் தருவேன். நான் தூங்குற டைமில் அவன் எழுந்துப்பான். அப்படி இல்லையா நம்ம ரன்னிங்கில் நம்மள அறியாமலே கண்ணாசுருவோம்ல, அப்போ அவன் நம்மளை எழுப்பி விடுவான். அது கூட ஒருத்தர் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, சேஃப்டியும் கூட. ஸோ நீங்கள் இதுக்கெல்லாம் பார்க்காதீங்க, செலவு பார்க்காம கூட ஒரு கிளீனர் வச்சுக்கோங்க. யாருக்காவது கிளீனர் தேவை அப்படின்னா என் இன்ஸ்டா ஐடியை கூட மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு நம்ம சேனலில் பார்த்து ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க மேபி வராங்க அப்படின்னா உங்ககிட்ட நான் சேர்த்து விடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு யாருக்கா கிளீனராக போக ஆசை இருக்குது அப்படின்னா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை ஏதாவது டிரைவர் யாராவது பெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சேர்த்து விட்றேன். இது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நான் வம்பொலியால் யாரையும் கூப்பிடலை, நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே போயிட்டு எந்த பிரச்சனை வேணா இருக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட் தாண்டினதுக்கப்புறம் வீட்டு ஞாபகம் வந்துடும். திடீர்னு நான் போனோம் என்னை இறக்கி விடுங்க அப்படின்னாலும் விட மாட்டாங்க. அதையும் பார்த்துக்கங்க. ஏன்னா இவன்லாம் என்கிட்ட சொல்லி கதறான், நான் வீட்டுக்கு போகணும், லோடு ஏற்றிட்டு கிளம்புறோம், நான் வீட்டுக்கு போக போகிறேன்னு சொல்லி சண்டை சண்டை நீ இறங்கி கிளம்புடா, மொத்தமாக கிளம்புடான்னு சொல்லி சண்டை போட்டு கூப்பிட்டு வந்திருக்கான் அவனை. அதுக்காக இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதையும் பார்த்துக்கங்க.
இவனை நான் கூப்பிட்டு இவனை நீ கூப்பிட்டு
ஸோ ஒரே சொதப்பல் தான், அவ்வளோதான். இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையா, இன்றைக்கி அவ்வளோதான் லோடு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி லோடு வராது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சுத்தம், அவங்களே ஆஃபீஸ் வரமாட்டாங்க. நாளைக்கு நல்லா கறி மீனுமா சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை போயிடுச்சு. திங்கக்கிழமை ஃப்ரெஷ்ஷான ஒரு லோடை பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆல்ட் ஆகாமல் போனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஏதாவது தேத்தலாம். அதிகமாக ஆல்ட் ஆச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கையை கடிக்கும், சத்தம் அதிகமாக இருக்கும், மைக் போடல.
இயல்பு
ஸோ அதனால் கையை ஆல்ட் அதிகமாக ஆகாமல், ஆல்ட் ஆகும் தான், அது டிஃபால்ட்டு. ஆல்ட் ஆகுன்றது டிஃபால்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு அதை குறைச்சிக்கங்கன்னு சொல்ல வரேன். ஆல்ட் ஆகாமல் இருக்கிறத கம்மி பண்ணுங்க. அதுக்குன்னு ப்ராஃபிட் இல்லாமலாம் லோடு ஏற்றிட்டு போகாதீங்க, ப்ராஃபிட்டோட லோடு ஏற்றிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கங்க.
பையன்கிட்ட இன்டர்வியூ வேணும். தொழில் எப்படி இருக்குடா, லைனு அனுபவம்லாம் எப்படி இருக்குது? பையன்கிட்ட இன்டர்வியூ வேணும்.
ஓ வேணாம் வேணாம்.
தொழில் எப்படி இருக்குது, லைன் தொழில் கிளீனர்லாம் எப்படிடா இருக்குது, நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, சந்தோஷமாக இருந்தியா, இல்லை கண்ணில் தண்ணி வந்துருச்சா?
ஆ. லோக்கலில் ஓட்டின வரைக்கும் ஓகே. லைனுக்கு வரும்போது தான்
நீ தான்டா லைனு லைனுன்னு ஆசைப்பட்ட.
நீ என்ன ஃபீல் பண்ணுற லைனுக்கு வந்தல, நீ எது இதை நினச்சி நான் அதிகமாக மிஸ் பண்ணுறேன்னா ஃபீல் பண்ணுறேன், இல்லை இது எனக்கு ரொம்ப சூப்பராக தெரிஞ்சுதுன்னா, ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் அப்படி சொல்ல.
வீட்டை நினச்சா ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ஆ, என்ன ரீசனுக்காக?
சொல்கிறது இம்மா லாங்காக வருமே, அதனால் பட்டுன்னு வீட்டு லோக்கல் ஓட்டும்போது ஒன்றும் தெரில.
ஆ தெரில.
லைனுக்கு வரும்போது
தமிழ்நாட்டுள்ளேயே நம்ம ஏரியாலேயே இருக்கிறோம்ல, அது நம்மளுக்கு பெருசாக தெரியாது.
அப்படியே பக்கம்தான் வீடு பக்கம்தான் வீடு அப்படி நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
இங்கே வரும்போது வந்து என்ன இவ்வளோ தூரமா அப்படின்ற மாரி ஆயிடுச்சு.
சரி, அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ஸோ அதெல்லாம் இருக்கும். நீங்கள் அதையே தாண்டி தான் இவ்வளோ தூரம் வந்தாகணும். நீங்கள் வந்துட்டுலாம் உடனேலாம் ஓட முடியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க.
நான் வந்துட்டு நான் போகிறேன்னா அது அந்த டிரைவருக்கும் அந்த சங்கடம், உங்களுக்கும் அந்த மனசு கஷ்டம். நல்லா ப்ரிப்பேர்டாகி வாங்க. ஏன்னா வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வேறு, இங்கே ரியலாக நடக்கிறது வேறு. நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணணும்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வண்டிக்கு வர்றது ஆசையை விட்டு போகும்.
நான் இப்போ உங்களுக்கு ஒரு 7 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோ காட்டுறேன்னா அதுக்கு நான் முன்னாடி ஒரு 24 மணி நேரம், 30 மணி நேரம், 40 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அதில் அந்த 7 நிமிஷம்லாம் ஒரு கடுகளவு கூட கிடையாது. நாங்கள் நல்லது மட்டும் தான் காட்டுறோம், நல்லது கெட்டது நிறைய இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த வெயில கூட எடுத்துக்கலாம். இப்போலாம் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வண்டியில் பயங்கர அனல் இருக்கும், உட்காந்து ஓட்டவே முடியாது மதியானத்தில். நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய வண்டி நிழல் தேடி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க மதியானத்தில். அந்த பிரச்சனைலாம் இருக்கிறனால சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் மனசை ஒரு நிலைப்படுத்திக்கிட்டு தைரியமாக லைனுக்கு வாங்க. ஸோ நைட்டு சமையலை முடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குறோம். திங்கக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக லோடு பார்க்குறோம். மேபி டே 3 உங்களுக்கு வீடியோவும் வரும். ஓகே,
ஏன் பின்னாடியே வர்றாங்க?
யார் கைடா?
ஏன்னா நீ எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுவோம் தனித்தனியா, அதனால தான்.
ஆனால் ஏன்னா இன்றைக்கி மண்டே.